எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாச்சியார் திருமொழியிலிருந்து இரண்டாம் திருமொழியை பார்க்க இருக்கின்றோம். இன்னைக்கு மார்கழி 13ஆம் நாள். இந்த 12 நாளும் நாம நாச்சியார் திருமொழியிலிருந்து முதல் திருமொழி, அதாவது முதல் திருமொழியிலேருந்து 10 பாடல்கள், 10 பாசுரங்களை நம்ம பார்த்தோம். இப்போ நாச்சியார் திருமொழியிலிருந்து இரண்டாம் திருமொழி, அதுல ஒரு 10 பாசுரம் இருக்கு. ஸோ இரண்டாம் திருமொழியை நம்ம வரும் நாட்கள்ல பார்க்க இருக்கோம். இன்னைக்கு இரண்டாம் திருமொழியிலிருந்து முதல் பாசுரம், இரண்டாம் திருமொழி முதல் பாசுரம், நாமம் ஆயிரம் ஏத்து நின்ற அப்படின்னு ஆரம்பிக்கிற முதல் பாசுரத்தை பார்க்க போறோம். முதல்ல பாசுரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அதனுடைய விளக்கத்தை பார்க்கலாம்.
நாமம் ஆயிரம் ஏத்த நின்ற நாராயணா நரனே, உன்னை மாமி தன் மகனாக பெற்றார் எமக்கு வாதை தவிருமே. காமன் போதொரு காலம் என்று பங்குனி நாள் கடை பாரித்தோம். தீமை செய்யும் சிறீதரா எங்கள் சிற்றில் வந்து சீதையலே.
திரும்பி இரண்டாம் திருமொழி, நாச்சியார் திருமொழியிலிருந்து இரண்டாம் திருமொழி நாமம் ஆயிரம் ஏத்து நின்ற என்ற முதல் பாசுரத்தை பார்க்கலாம்.
நாமம் ஆயிரம் ஏத்த நின்ற நாராயணா நரனே, உன்னை மாமி தன் மகனாக பெற்றார் எமக்கு வாதை தவிருமே. காமன் போதொரு காலம் என்று பங்குனி நாள் கடை பாரித்தோம். தீமை செய்யும் சிறீதரா எங்கள் சிற்றில் வந்து சீதையலே.
முதல் பாசுரம் இரண்டாம் திருமொழியிலிருந்து. இந்த இரண்டாம் திருமொழி ஃபுல்லா ஊடல் கொண்ட பாடல்களாக தான் அமைஞ்சிருக்கும். அதாவது இதுல நாச்சியார் திருமொழி இரண்டாம் திருமொழியில் முதல் பாசுரத்துல என்ன சொல்றாங்கன்னா, இது பங்குனி மாதமும் ஆகையாலே மன்மதன் வரும் வழியிலே நாங்கள் சிற்றில் இழைக்கின்றோம், இதை நீ கலைப்பது சரியன்று என்று ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை பார்த்து சொல்வதாக ஊடல் கொண்டு சொல்வதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இதனுடைய விளக்கத்தை நம்ம இப்ப டீட்டெயில்டா பார்க்கலாம்.
காமம் என்றாலே அதனை மேலும் வலுப்படுத்துவது ஊடல்தான். இந்த இரண்டாம் திருமொழி முழுவதும் ஊடல் பற்றியதுதான். கண்ணபிரான் தனக்கு பிரியமானவளான தன்னவளான கோதை நாச்சியாரை தன்னை விட சிறு தெய்வம் காமதேவனிடம் வேண்டும்படியான ஒரு நிலைமையை தான் உருவாக்கிட்டோமே என்ற வருத்தம் மேலிட தானே கோதையை சந்திக்கும் பொருட்டு நேரில் தரிசனம் தர வருகிறான். ஆனால் கோதை நாச்சியாரோ தன்னை பல நாட்களாக ஏங்கி தவிக்க வைத்த கண்ணனை தானும் தவிக்க விட வேண்டும் என்ற எண்ணத்துடன் கண்ணன் வந்ததையே கவனிக்காதது போல் காமனுக்காக இருக்கும் நோன்பின் ஒரு பகுதியான சிறு மணல் வீட்டை கட்டுவதிலேயே கவனம் கொண்டு இருக்கிறாள். பொறுமை இழந்த கண்ணனும் ஆண்டாள் கட்டி இருக்கும் அந்த சிறு வீட்டை இடிக்க முற்படுகிறான். உடனே நாச்சியார் என்ன வரி சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீமை செய்யும் சிறீதரா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே என்கிறாள். சிற்றில் அப்படின்னா சிறு மணல் வீடு அப்படின்னு அர்த்தம். இல் என்றால் வீடு என்பது அர்த்தம். ஆண்டாள் கட்டியிருக்கும் தாங்கள் ஆசையாக வீடு கட்டி மகிழ்ந்து விளையாடி கொண்டிருப்பதை இடையூறு செய்ய வேண்டாம் என்று கண்ணனுடன் ஊடல் கொள்கிறாள். ஊடல் என்பது காதலில் முக்கியமான ஒரு அங்கம். அதாவது ஒருவர் மேல் ஒருவர் கொள்ளும் மிகையாகாத ஜாடை பேச்சும் பொய் கோபமும் கொண்ட ஒரு பாசாங்கு சண்டை. இது காதலை ஆழப்படுத்தக்கூடியது. ஒரு கட்டத்தில் அந்த ஊடல் கூடலாகி ஆழ்ந்த நெருக்கத்தையும் மன அன்பையும் வெளிப்படுத்தி காதலை மேலும் உறுதிப்படுத்துகிறது. இவ்வாறாக இவர்கள் இருவரின், அதாவது ஆண்டாள் நாச்சியாரும் கண்ணனின் ஊடலின் முடிவில் இருவரும் ஒற்றுமையான பின்பும் திரும்பவும் பிரியும் நிலை விளங்குகின்றது. அதனுடையதுதான் இந்த இரண்டாம் திருமொழியில இருக்கிற அந்த 10 பாடல்களும். இந்த 10 பாடலுமே ஊடல் கொள்வதாக தான் அமைஞ்சிருக்கும். அதுல கோதை நாச்சியார் சொல்றாங்க, நாமம் ஆயிரம் ஏத்த நின்ற நாராயணா நரனே உன்னை என்கிறாள் கோதை. அப்படின்னா மகாபாரத போர் முடிந்த பின் தருமன் அம்பு படுக்கையில் இருக்கும் தனது தாத்தாவான பீஷ்மரிடம் சென்று பல நீதி போதனைகளை கேட்கின்றான். இப்பிறப்பு என்னும் மாயையிலிருந்து விடுபடுவதற்கான ஒரே வழியாக விஷ்ணுவின் பல திவ்ய நாமங்களை ஜபித்தவாறு இருப்பதே நல்ல பலன் தரும் என்று தொகுக்கப்பட்டது. பீஷ்மரால் தொகுக்கப்பட்டதுதான் விஷ்ணு சகஸ்ரநாமம். பீஷ்மர் தான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தொகுத்தார். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, இந்த பிறப்புல இருக்கிற மாயையிலேருந்து நம்ம எல்லாம் விடுபடணும்னா ஒரே வழியாக விஷ்ணுவின் பல திவ்ய நாமங்களை ஜபித்தவாறு இருக்கணும், அதுதான் நல்ல பலனை தரும்னு பல நாமங்கள் விஷ்ணுனுடைய பல நாமங்களை பீஷ்மரால் தொகுக்கப்பட்டதுதான் இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம். பரமபதத்தில் அடியார்களின் 1000 நாமங்களை கொண்டு போற்றி பாடப்பெறும் நாராயணே என்று அதனை கருத்தில் கொண்டே நாமம் ஆயிரம் ஏத்த நின்ற நாராயணா என்கிறாள் கோதை நாச்சியார். அடுத்து நரனே என்கிறாள் கோதை.
இது மானுடத்தில் பிறந்து நெறிகளை கடைபிடித்து வாழ்ந்து காட்டிய ராமபிரானை குறிக்கும். இப்படியான உயர்ந்த தத்துவ விளக்கத்தை உடைய எம்பெருமானது திவ்ய ஸ்வரூபம் இப்பொழுது இப்பிறவியில் மாமியாரான யசோதையின் பிள்ளையாக பெற்றதனால் தான் நாங்கள் இவ்வளவு துயரம் கொள்கிறோம் என்று குறிப்பிடுகிறாள். அதாவது பங்குனி பௌர்ணமி என்று மன்மதன் வருகின்ற நேரம், அதற்காக அவன் வரும் வழியே நாங்கள் சிறு வீடு கட்டி விளையாடி மகிழ்கின்றோம். இவையெல்லாம் உன்னை எதிர்பார்த்து காத்திருந்து உனக்காக செய்கின்றேன் என்று நினைத்து கொள்ளாதே. அதாவது என்ன சொல்றாங்க ஆண்டாள் நாச்சியார்னு பார்த்தேன்னா, பங்குனி பௌர்ணமின்றது மன்மதன் வர நேரம், அதற்காக நாங்கள்லாம் வழியில சிறு வீடு கட்டி விளையாடி மகிழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்காக இந்த மணல் வீடெல்லாம் உன்னை எதிர்பார்த்து காத்திருந்து உனக்காக செய்கிறேன்னு நினைச்சுக்காத, இது என் விருப்பமான விளையாட்டு என்று அவனுக்காக நோன்பு இருக்கும் ஆண்டாள் நாச்சியார் வேண்டுமென்றே உனக்காக நான் வீடு கட்டவில்லை என்பது போல் அவனை வேண்டுமென்றே சீண்டுவதற்காக கூறி ஊடல் கொள்கிறாள். இதனால் சிறு எரிச்சல் கொண்ட கண்ணனும் அந்த வீட்டை கலைக்க முற்படுகிறான். அந்த தருணத்தில் தான் தீமை செய்யும் சிறீதரா என்கிறாள். இந்த சிறீதரன் என்ற நாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்துல பார்த்தேன்னா 610வது நாமமாக இடம்பெறுகிறது சிறீதரன்கிறது. ஸ்ரீ என்ற கிரந்த எழுத்துக்கு பதிலாக ஆழ்வார்கள் சிரி என்று குறிப்பிடுகின்றனர். ஸ்ரீ என்றால் மகாலட்சுமியை குறிக்கும். தரன் என்றால் தாங்குபவன். மகாலட்சுமியை தன் மார்பில் தாங்குபவன் என்று பொருள். நிலவுக்கு அதன் குளிர்ச்சி போலவும், மணிக்கு அதன் ஓசை போலவும், மலருக்கு அதன் நறுமணம் போலவும் எப்படி ஒன்றை ஒன்று பிரிக்க இயலாதோ அப்படி திருமகளை தன் மார்பில் எப்பொழுதும் தாங்கியிருப்பவன் என்று பொருள்படும்படி, நீ திருமகளுக்குத்தான் கணவன், அதனால் நான் உன்னை கணவனாக அடைந்து மேலும் துன்பப்பட விரும்பவில்லை, அதனால் நாங்கள் கட்டியிருக்கும் இந்த சிறு வீட்டை உனக்கானதுன்னு நினைச்சு கலைக்காதே என்று பொய்க்கோபம் கொள்வது போல் கண்ணனின் பெருமையை இங்கேயும் பார்த்தேன்னா எவ்வளவு அழகா பொய்க்கோபம் கொள்வது போல் கண்ணனின் பெருமையை மறைமுகமாக உயர்த்தி பேசுகின்றாள் ஆண்டாள் நாச்சியார்.